கர்ப்பமா இருக்கிறாங்கன்னா அவங்கள ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்றாங்க. டாக்டர் சொல்றாரு, ஏதாவது ஒரு உயிரை தான் காப்பாற்ற முடியுங்கிறப்போ பணத்தாசை பிடிச்ச எந்த ஒரு ஆம்பளையாது எனக்கு பணம் தான் முக்கியம், ரெண்டு உயிருமே போனாலும் பரவாயில்லன்னு எந்த ஒரு ஆணாவது சொல்லுவாங்களா? எவ்வளவு பெரிய கோடீஸ்வரனா இருந்தாலும் கோயிலுக்கு போகும்போது ஐநூறு ரூபாய் தாளுக்கு அர்ச்சனை பண்ணுங்க, பத்து சவரன் நகைக்கு அர்ச்சனை பண்ணுங்கன்னு யாருமே சொல்றது கிடையாது. அந்த ஐம்பதாயிரம் ரூபாய் போட்டுன்னெல்லாம் விட மாட்டீங்க. நேரா காவல்துறை கிட்ட போய் என்னுடைய ஐம்பதாயிரம் ரூபாய் தொலைஞ்சு போச்சுன்னு சொல்லுவீங்க. அவர் கேட்பாரு, என்ன நம்பரு, எந்த பர்சில் வச்சிருந்தீங்க, பர்சில் என்னென்ன இருந்துச்சுன்னு எல்லாமே உங்ககிட்ட டீட்டெயில் கேட்பாங்க. இதே ஒரு குழந்தை தொலைஞ்சு போயிடுச்சுன்னு வைங்களேன், காவல்துறையில பிடிச்சி வச்சிருக்கிறாங்க. அந்த குழந்தைய அறிவிப்பு கொடுத்துட்டாங்க, இந்த மாதிரி ஒரு ட்ரெஸ் போட்டு இந்த ஒரு குழந்தை இங்க இருக்குதுன்னு சொன்ன உடனேயே ஒரு அம்மாவோ அப்பாவோ அந்த காவல் நிலையத்துக்கு வரும் பொழுது அந்த குழந்தை தூரத்தை வாசல்ல பார்த்த உடனே எங்க அப்பா வராருன்னு ஓடி போய் கட்டி பிடிச்சி அழக்கூடிய அந்த தருணமே, அதுக்கு அந்த அந்த குழந்தைக்கு இவங்க தான் அப்பான்னு சொல்லி எந்த ஒரு ஆதாரமுமே இல்லாம அங்க நிரூபணம் ஆகுதுன்னா எங்க இன்னைக்கு உறவுகளுக்கு இருக்கக்கூடிய மதிப்பு அவ்வளவு அதிகங்க. எங்க பசங்களுக்கு எல்லாம் அப்பா பேச்ச யாருமே கேட்க மாட்டாங்க. அப்பா சொல்லுவாரு, டேய் தம்பி தலைவலிக்குதுடா, ஒரு தைலம் வாங்கிட்டு வாடான்னு. என்ன தலைவலிக்கே தலைவலியோ, டேய் மெடிக்கல் மூடுறதுக்கு முன்னாடி ஒரு மாத்திரை வாங்கிட்டு வாடா. மாத்திரை வாங்கிட்டு வந்தா அது நீ சாப்பிடுவியோ இல்லையோ, அப்படியே சாப்பிட்டாலும் உனக்கு தலைவலி போகுமோ இல்லையோ, அப்படியே தலைவலி போனாலும் நீ உயிரோட இருப்பியோ இல்லையோன்னு அப்பாவா அப்பயே அப்பவே குழியில வச்சிருவான். ஆனா அப்பா பேச்சை கேட்காத எந்த ஒரு பசங்களும் அப்பாக்குன்னா எவன் பேச்சையுமே கேட்காம இருக்கிறாங்கன்னா அப்படிப்பட்ட உறவுகள் இருக்கிறத கைதடி காப்பாத்தி தான் விடுங்களேன். ஒரு மனைவி கர்ப்ப கர்ப்பமா இருக்கிறாங்கன்னா அவங்கள ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்றாங்க. டாக்டர் சொல்றாரு, ஏதாவது ஒரு உயிரை தான் காப்பாற்ற முடியுங்கிறப்போ பணத்தாசை பிடிச்ச எந்த ஒரு ஆம்பளையாது எனக்கு பணம் தான் முக்கியம், ரெண்டு உயிருமே போனாலும் பரவாயில்லன்னு எந்த ஒரு ஆணாவது சொல்லுவாங்களா? கிடையாதுங்க. டாக்டர் காலில் விழுந்து என் சொத்தை வித்துனாலாவது நான் கொடுக்குறேன், என் மனைவியும் என் குழந்தைங்களையும் காப்பாத்துங்கன்னு சொல்லாத எந்த ஒரு ஆண்களும் இந்த உலகத்திலே கிடையாதுன்னா பணத்தை விட எனக்கு உயிருக்கு மதிப்பதிங்கங்க. இன்னைக்கு பெண்கள் எல்லாம் வீட்டுல தலை குனிஞ்சு இருக்காங்கன்னா ஏன் காரணம் தெரியுமா? நீங்க எல்லாம் தலை நிமிர்ந்து நடக்கிறதுக்கு காரணமே எங்க பெண்கள் தான். பணம் எவ்வளவு வேணாலும் இருக்கட்டும், வீட்டுல இருக்கக்கூடிய ஒரு உறவு சரியில்லாம இருந்துச்சுன்னா எத்தனை கோடி ரூபாய் நீங்க வச்சிருந்தாலும் அது உங்களுடைய காலில் போடக்கூடிய செருப்புக்கு சமமா இருக்குதுன்னா வீட்டுல இருக்கக்கூடிய உறவுகளுடைய மதிப்பு அவ்வளவு அதிகங்க. எவ்வளவு பெரிய கோடீஸ்வரனா இருந்தாலும் கோயிலுக்கு போகும்போது ஐநூறு ரூபாய் தாளுக்கு அர்ச்சனை பண்ணுங்க, பத்து சவரன் நகைக்கு அர்ச்சனை பண்ணுங்கன்னு யாருமே சொல்றது கிடையாது. வீட்டுல இருக்கக்கூடிய அம்மாவு பேர்லயோ அப்பா பேர்லயோ மனைவி பேர்லயோ குழந்தைங்களுடைய பேர்லயோ தான் அர்ச்சனையே பண்றாங்கன்னா பணத்தை விட உறவுகளுக்கு தான் மதிப்பு அதிகம். ஒரு பொண்ணு ரெண்டு குழந்தைங்க விளையாடினே இருக்கிறாங்க.
ரெண்டு குழந்தைங்க விளையாடிட்டு இருக்கும்போது பணக்கார வீட்டு குழந்தை சொல்லுது, இங்க பாரு, எங்க அப்பா எனக்கு வெளிநாட்டுல இருந்து பொம்மை எல்லாம் அனுப்பியிருக்காங்க, டேப் அனுப்பியிருக்காங்க, ரிமோட் கார் அனுப்பியிருக்காங்க, நான் இதை வச்சு விளையாடுவேனேன்னு சொல்லும் பொழுது அந்த ஏழை குழந்தை அந்த குழந்தைய பணக்கார குழந்தைய பார்த்து சொல்லுது, உங்க அப்பா வெளிநாட்டுல இருந்து உனக்கு பொருட்கள் தான் அனுப்பி உன்னை விளையாட வைக்கிறாரு, ஆனா எங்க அப்பா என் கூட இருந்து பொம்மையாகவே மாறி என் கூட இருந்து விளையாடுறாருன்னு ஒரு குழந்தை சொல்லுதுன்னா அந்த குழந்தைகிட்ட கேட்டு பாருங்கங்க. ஒரு குழந்தை தொலைஞ்சிருச்சு, ஒரு குழந்தை தொலைஞ்சிருச்சுன்னு வைங்களேன், உங்ககிட்ட இருக்கக்கூடிய இப்போ ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் கையில இருக்குன்னா அந்த ஐம்பதாயிரம் ரூபாய் தொலைஞ்சு போச்சு, என்ன பண்ணுவீங்க?
ம் திருப்பி சம்பாதிச்சிடுவோம்.
சம்பாதிப்பீங்க. அந்த ஐம்பதாயிரம் ரூபாய் போட்டுன்னெல்லாம் விட மாட்டீங்க. நேரா காவல்துறை கிட்ட போய் என்னுடைய ஐம்பதாயிரம் ரூபாய் தொலைஞ்சு போச்சுன்னு சொல்லுவீங்க. அவர் கேட்பாரு, என்ன நம்பரு, எந்த பர்சில் வச்சிருந்தீங்க, பர்சில் என்னென்ன இருந்துச்சுன்னு எல்லாமே உங்ககிட்ட டீட்டெயில் கேட்பாங்க. இதே ஒரு குழந்தை தொலைஞ்சு போயிடுச்சுன்னு வைங்களேன், காவல்துறையில பிடிச்சி வச்சிருக்கிறாங்க, அந்த குழந்தைய அறிவிப்பு கொடுத்துட்டாங்க, இந்த மாதிரி ஒரு ட்ரெஸ் போட்டு இந்த ஒரு குழந்தை இங்க இருக்குதுன்னு சொன்ன உடனேயே ஒரு அம்மாவோ அப்பாவோ அந்த காவல் நிலையத்துக்கு வரும் பொழுது அந்த குழந்தை தூரத்தை வாசல்ல பார்த்த உடனே எங்க அப்பா வராருன்னு ஓடி போய் கட்டி பிடிச்சி அழக்கூடிய அந்த தருணமே, அதுக்கு அந்த அந்த குழந்தைக்கு இவங்க தான் அப்பான்னு சொல்லி எந்த ஒரு ஆதாரமுமே இல்லாம அங்க நிரூபணம் ஆகுதுன்னா எங்க இன்னைக்கு உறவுகளுக்கு இருக்கக்கூடிய மதிப்பு அவ்வளவு அதிகங்க.
ம்
அண்ணன் சொன்னாங்க, ஆனா திருடன் வந்து பங்காளி வீட்டுல போய் திருடிட்டு போடான்னு சொன்னான்னு. எல்லாரும் பிரச்சனைகள் இருக்க தான் செய்யும். அண்ணன் வீடு ரெண்டு நாள் மூடி இருக்கட்டுமே, பூட்டு போட்டு ரெண்டு நாள் பூட்டு தொங்கின்னு இருக்கட்டுமே, தம்பி நினைப்பான், எங்க அண்ணனுக்கு என்ன ஆச்சு, எங்க அண்ணன் எங்க போனான்னு தெரியலையே, சரி சண்டையா இருந்தாலும் பரவாயில்ல ஒரு ஃபோன் பண்ணி கேட்டுடலான்னு சொல்லி மனசை பதபதச்சு ஒரு ஃபோன் பண்ணி எங்க இருக்கன்னு கேக்குறாங்க பாருங்க. அந்த வார்த்தைகள்ல இருக்குதுங்க இன்னைக்கு வாழ்க்கை. பணம் இல்லைன்னா கூட ஒரு மனுஷனை ஏழைன்னு தான் சொல்லுவாங்க, அட்லீஸ்ட் பிச்சைக்காரன்னே சொல்லிட்டு போட்டுமே. ஆனா உறவுகள் இல்லாத ஒரு மனிதனை அனாதைன்னு சொல்லக்கூடிய வார்த்தை ஒரு மனிதனுக்கு எவ்வளவு பெரிய வலியை கொடுக்கும் தெரியுமா?
ம்
நடுவர் அவர்கள் நிறைவா இப்படி சொல்லி நிறைவு பண்ணிக்கிறேன்.
சொல்லுங்க.
ஒரு மண்பானையும் ஒரு செம்பு பானையும் பேசிக்கிட்டுச்சான். செம்பு பானை மண்பானை கிட்ட கேக்குது, என்ன உன்னுடைய பானையில நீர் ஊற்றி வைக்கும் பொழுது மட்டும் அந்த நீர் இவ்வளவு குழுமையா ருசியா இருக்குதே, எங்களுடைய பானையில நீர் ஊற்றி வைக்கும் பொழுது இந்த ருசி இல்லையே அப்படின்னு செம்பு பானை மண்பானை கிட்ட கேட்கும் பொழுது மண்பானை சொல்லிச்சான், என்னுடைய ஆரம்பமும் மண்தான், என்னுடைய முடிவும் மண்தான். இதை எந்த ஒரு மனிதன் உணர்கிறானோ அவன்தான் வாழ்க்கையில் வெற்றி பெற்றவர்கள்னா முடி சார்ந்த மன்னராக இருந்தாலும் கடைசியில் பிடி சாம்பல் என்பதை மறவாமல் இருக்குமாறு கேட்டுக்கொண்டு மண்ணில் இறக்கப் போகிறோமே தவிர மீண்டும் பிறக்கப் போவதில்லை. வாழுகிற காலம் வரை உறவுகளோடு வாழ்வோம் என்று கூறி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி பாராட்டி இடம் சார்கிறேன். நன்றி, வணக்கம்.
மிகச் சிறப்பாக, மிகச் சிறப்பாக. அண்ணன் என்னடா தம்பி என்னடா அவசரமான உலகத்திலேன்னா ஆசை கொள்வதில் அர்த்தம் என்னடா காசில்லாதவன் உலகம். மோனிஷா நல்லா அருமையாக சொல்லியிருக்கு. அது சொன்னதுலேயே மிகச்சிறந்த வார்த்தை எது தெரியுமா?
இந்த மேடைக்காக மட்டுமல்ல, பணம் இல்லாதவனை ஏழை பிச்சைக்காரன் என்று சொல்லுவார்கள், உறவு இல்லாதவனை அனாதை என்று சொல்லுவார்கள் என்று சொன்னார்கள். நண்பர்களே, பெரியோர்களே, காஞ்சி மண்ணில் சொல்லுகிறேன், இந்த உலகத்தில் உறவே இல்லாதவன்தான் உறவுகளை காப்பாற்றுகிற இறைவனாக இருக்கிறான். அந்த இறைவனுக்குத்தான் அம்மாவும் இல்லை அப்பாவும் இல்லை, அனாதையாக இருக்கிறான். எனவே அனாதை என்பது இழிச்சொல் அல்ல, அனாதை என்பது இறைவனுக்கு நிகரான சொல் என்பதை இந்த மன்றத்திலே பதிந்து.